Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் உங்கள் vallam baseer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களுடைய eps அழைப்பு குறித்து கடந்த முறை நீங்கள் பேசியிருந்தீங்க, ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு என்று நினைக்கிறேன். மது ஒழிப்பு அந்த அரசியலுக்கு பின்னால் உள்ள ஒரு யதார்த்தத்துக்கு புறம்பான நிலை குறித்து பேசுனீங்க. eps அழைப்பது ஓபிஎஸ்ஐ அழைப்பு அழைத்து தான் நீங்கள் மதுவை ஒழிக்க போறீங்களா அப்படிங்கிற ரெண்டு விதமான கேள்விகள் கேட்டீங்க. ஆனால் இது அப்போல்லாம் பழசாயிருச்சு, இப்போ அது ரொம்ப பழசாயிருச்சு. அப்டேட் என்னன்னா, ஆட்சியில் பங்கு வேணும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு ஒரு கொள்கை முழக்கத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார் எக்ஸ் தளத்தில். அதை செய்தியாளர்கள் கேட்கும்போது எனக்கு அது தெரியாது, நான் அதை பார்க்கல அப்படிங்கிறாரு. அப்புறம் அதை நீக்கப்பட்டிருக்கிறது. ஏன் பதிவிட்டீங்க, ஏன் நீக்கினீங்கிற ரெண்டு கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் செய்தியாளர்கள் சந்திப்பை சற்று தவிர்க்கிறார். செய்தியாளர்களை எப்போதும் ஒரு இன்முகத்துடன் ரொம்ப சர்வசாதாரணமாக அணுகுகிற ஒரு தலைவர்களில் முதன்மையானவர் திருமாவளவன், இது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இன்று வேக வேகமாக செய்தியாளர் சந்திப்பை தவிர்க்கிறார். ரொம்ப அதிசயமான ஒரு மொழியை பயன்படுத்தி இருந்தார். அட்மின் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத அவர் திமுகவுக்கு மறைமுகமாக வலியுறுத்த விரும்புகிறாரா, இல்லை கூட்டணியிலிருந்து வெளியே போறதுக்கான எதுவும் அறிகுறிகளை அவர் காண்பிக்கிறாரா? ஒரு சிம்டம்ஸ், ஒரு அதிரடியாக முடிவெடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சிம்டம்ஸ் காமிக்கிறாரா, இல்லை ரொம்ப யதார்த்தமாக அவர் சொன்னது போல யாரோ ஒரு அட்மிட் போட்டது, இதில் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்கிற பதில், இது மூன்றில் எதுவாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
மறைமுகமாகவெல்லாம் திமுகவுக்கு அறிவுறுத்த வேண்டிய அவசியம் அண்ணன் திருமாவுக்கு இல்லை. அதை அவர் செய்யவும் வேண்டியதில்லை. காரணம், தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா டிபிஐயில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவான போது தேர்தல் அரசியலில் போட்டியிடுவதில்லை என்று சொல்லித்தான் அமைப்பை கட்டினார் அண்ணன் திருமா. நன்றாக இன்றைக்கும் அந்த நாட்கள் எல்லாம் நினைவில் இருக்கிறது. அதன் பிறகு பெரிய அளவுல எல்லா தலைவர்களும் அவரை அறிவுறுத்தி, இல்லை நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வாருங்கள், நீங்கள் போட்டியிட வேண்டும், அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு ஒரு வருட காலம் அதை ரொம்ப அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து, நெய்வேலி என்று நினைக்கிறேன், அம்பேத்கரனுடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு முதல் கூட்டத்தில் அண்ணன் திருமா அன்றைக்கு பேசினார். அதுதான் அரசியல் கட்சியாக நாங்கள் தேர்தல் களத்துக்கு வருகிறோம் என்கிற அறிவிப்பு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிற போதே சொன்னார், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், ஆட்சியிலே பங்கு, அதுதான் ஜனநாயகம், அதுதான் ஜனநாயகம்.
ஆமாம்,
இப்படித்தான் அண்ணன் திருமா பேசினார். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட அவர் இதே முழக்கத்தை கூட்டணியில் இருந்து கொண்டே பேசினார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. கூட்டணியில் இருந்தும் அதே குரலை அவர் பேசினார். அதன் பிறகு பல கூட்டங்களில் இந்த குரலில் அவர் பேசியிருக்கிறார், பல மாநாடுகளில் அவர் தீர்மானங்களை போட்டிருக்கிறார். இப்போது அந்த நிலைப்பாட்டுக்கு நீண்ட நாட்கள் கழித்து அண்ணன் திருமா வந்திருக்கிறார். அட்மின் போட்டார் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல. முதல்ல அது அண்ணன் திருமாவினுடைய குணத்துக்கு அழகானதும் அல்ல.
ஆமாங்க நாங்க போட்டோம், எங்களுடைய குரல் அதுதானே என்று அழுத்தமாக அவர் பேசியிருக்க வேண்டியதுதானே. என்ன தவறு இருக்கிறது? அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தானே சார் அரசியல் கட்சிகள் வாக்கு அரசியலுக்கே வருகின்றன. வேற என்ன துறவியாகணும்னு வர்றோமா? இல்லையே, அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும். பெரியாரிடத்திலிருந்து அண்ணா முரண்பட்டதே அதுதானே. பெரியார் பேசுகிற கொள்கைகளை எல்லாம் அதிகாரம் கையில் இருந்தால்தான் செய்து முடிக்க முடியும் என்றுதான் அண்ணா அரசியல் கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்கிற நிலையிலிருந்து கொண்டு வந்தார். எனவே அது ஒன்றும் தவறான குரல் அல்ல. ஆனால் முதல் முறையாக அண்ணன் திருமா தடுமாறுவதை பார்ப்பதற்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இவ்வளவு தடுமாற்றங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்க கூடாது. பத்திரிகையாளர்களை நீங்கள் சொன்னதை போல நீங்கள் சொன்னதை போல பத்திரிகையாளரை முதல் முறையாக தவிர்க்கிற விதமாக ஒரு அணுகுமுறையை கையில் எடுத்திருக்கிறார்.
இல்ல அணி
நீங்கள் நன்றாக குறிப்பிட்டீர்கள், பத்திரிகையாளர்களை எப்போதும் சந்திக்கிற நபர் என்று. இன்னொரு படி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்ப இந்த YouTube சேனல்கள்லாம் அதிகமாயிடுச்சு. அதிகமான YouTube சேனல்களினுடைய நேர்காணல்கள் அண்ணன் திருமாவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற தலைவர்களுக்கு அப்படியாக அமைந்திருக்குமா என்று தெரியவில்லை. எல்லோரையும் அரவணைத்து எல்லோரும் கேட்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்லி, எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது என்னன்னா, அன்று இரவு கூட நான் அண்ணனிடத்திலே அது குறித்து பேசினேன். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் எப்போதுமே விதண்டாவாதமாக பேசுகிற ஒரு நிருபர், உங்களுக்கும் ஒரு நடிகைக்கும் உறவு இருக்கிறதா, நீங்கள் அவரை திருமணம் செய்து கொள்ள நினைத்தீர்களா என்று வெளிப்படையாகவே வேறு ஒரு துணியிலே கேட்டு விட்டார். அண்ணன் பதட்டமே படலை. நான் அந்த நடிகையை பார்த்ததே இல்லைங்க, அதெல்லாம் ஒரு வதந்தி தான், என்னுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கான தீர்க்கமாக பதில் சொன்னார். அன்று இரவு நான் அண்ணன் திருமா கிட்ட பேசினேன், இந்த கேள்வியை நீங்க பாய்காட் பண்ணிருக்கணும்னு சொன்னேன். அப்ப அண்ணன் திருமா சொன்னாரு, இல்ல இல்ல அண்ணா, அதை நாம தவிர்த்தோம்னு சொன்னா ஏதோ நாம தப்பு செய்திருக்கிறோம்னு நினைப்பாங்க, அதனால மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்லைன்றத நம்ம பட்டவர்த்தனமா சொல்லித்தான் ஆகணும். அதை பத்தி எல்லாம் நான் ஒண்ணும் கவலைப்படல, பதில் சொன்னதுனால அது மக்களுக்கு போய் சேர்ந்து விட்டதாக நான் நினைக்கிறேன்னு சொன்ன தலைவர் அண்ணன் திருமா. எனவே இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி எல்லோரையும் எதிர்கொண்டு எந்த நிலையிலும் இப்படி ஒரு அணுகுமுறையை கையில் எடுக்காத அண்ணன் திருமா முதல் முறையாக பத்திரிகையாளர்களிடத்துல இன்றைக்கு சறுக்கிய காட்சிகளை பார்த்தோம். இதுல கூட நீங்க அணி மாறுவதாக இருந்தால் கூட அதை வெளிப்படையாக அறிவிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்க இப்ப மது ஒழிப்புக்காக ஒரு மாநாட்டை நடத்துகிறீர்கள், பல சர்ச்சைகளுக்கு நடுவே அந்த மாநாடு நடைபெற போகிறது என்பது அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுகிற செய்திதான். அணி மாறுவது ஒன்றும் புதிதில்லை சார். எந்த கட்சி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம்.
ஆமா
ரெண்டாயிரத்தி ஆறுல எனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட அனுபவங்களை கூட நான் ஜீவா டுடே வாயிலாக சொல்லி இருக்கிறேன். திருச்சி மாநாட்டுக்கு தலைவர் வைகோ வரப்போறாருன்னு அறிவிச்சிட்டாங்க, கட் அவுட்டுகள் எல்லாம் வச்சுட்டாங்க. திடீரென வண்டி எடுத்து போயஸ் கார்டன் உள்ளாரக்க இப்போது இருக்கிற விஜய் கட்சிக்கு போக போறாருன்னு சொல்ற செஞ்சியார், கண்ணப்பன், எல் கணேசன் போன்ற மூத்த தலைவர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு போன காட்சிகள் இப்படி எல்லாம்.
செஞ்சி இல்ல இல்ல ஒரு ஒரு நிமிடம். செஞ்சி ராமச்சந்திரனுக்கு நீங்க எப்படி ஒரு அறிமுகம் தரணுமா? உங்க நீங்க எல்லாம் ரொம்ப பழகின நபர், என்னதான் இருந்தாலும் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், அவருக்கு நீங்க கடைசியில இப்படி ஒரு அறிமுகம் கொடுத்தீங்க பாருங்க, விஜய் கட்சிக்கு போக போறதா சொல்லக்கூடிய.
நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக லைம் லைட்ல இல்லாம திடீரென இப்போதுதான் அண்ணன் செஞ்சியார் அரசியலுக்கு வந்ததை போல ஒரு பார்வை இருக்கிற காரணத்தால் பார்வையாளர்களுக்கு எளிதில் புரிஞ்சிடும்.
சரி சரி.
செஞ்சியார்னு சொன்ன அந்த பழைய வடார்காடு தென்காடு தென்னார்காடு அரசியல்லாம் இப்ப தெரியாது பார்ப்பவர்களுக்கு. ஆமா இல்ல, விஜய் கட்சிக்கு போறதுக்கு ஒருத்தர் போட்டாங்களே டிவியில, அவருதான் போல அப்படின்னு நினைப்பாங்க. அதனால எளிதாக கிடைக்கக்கூடிய அவருடைய அறிமுகத்தை தான் சொன்னேனே தவிர அண்ணனை குறைத்து மதிப்பிட வேண்டும் என்பது அல்ல நோக்கம். அப்படியெல்லாம் கடைசி நேரங்களில் கூட்டணி காட்சிகள் எல்லாம் மாறி இருக்கு. இப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போதுமான அவகாசங்கள் இருக்கு. இன்னும் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம், அண்ணன் அதிகாரத்தில் பங்கு கேட்கிறார் என்பது திமுக ஒருபோதும் ஏற்காத கருத்து. ஏன்னா திமுகவுக்கு அப்படிப்பட்ட அவசியம் இல்லை. ஆனா அண்ணா திமுக ஏற்கக்கூடிய கருத்து. நீங்க இதை நல்லா கவனத்துல கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வந்து ஓபிஎஸ் தான்
எப்படி அதிமுக மட்டும் எப்படி ஏத்துக்குன்னு சொல்றீங்க? ஏன்னு கேட்டீங்கன்னா, இல்ல ஒரு திமுக தொடங்கின காலத்திலிருந்து அதிமுக தொடங்கின காலத்திலிருந்து அவங்க கூட்டணி கட்சிகளும் தயவில் ஆட்சியில் இருந்தாலும் ஒருபோதும் அமைச்சரவையில் பங்குங்கிறதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையும் வெற்றிகரமாக கலைஞர் பண்ணார், ஈவி கே விமர்சனம் பண்ணாரு, ஜெயலலிதா அம்மையார் தொடர்ந்து அவமானப்படுத்தினாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான திட்டங்களை கூட்டணி ஆட்சி இல்லாமலே கூட்டணி கட்சியின் உதவியுடன் நடத்தியது திமுக. அதிமுகவுக்கும் அந்த மாதிரி ஒருபோதும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலலாம் ரெண்டாயிரத்தி பதின் பதினாறுலலாம் தன்னோட இருந்த கூட்டணி கட்சிகளுக்கு ரெட்டலை சின்னத்தில் நின்னாதான் அப்படின்னு தமாக உட்பட நிர்பந்தம் செய்ததை பார்த்தோம். இப்படி ஒரு வரலாறு ரெண்டு கட்சிக்குமே இருக்கே, இதுல நீங்க எப்படி திமுக அதிமுக வேறுபடுத்த முடியும்?
இல்ல. திமுகவை பொறுத்தவரையில அதுதான் முதலும் கடைசியுமான மைனாரிட்டி அரசு. நீங்கள் சொன்னதை போல ஜெயலலிதா அம்மையார் தான் பெயர் சூட்டினார் மைனாரிட்டி அரசுன்னு. கலைஞர் தனக்கே உரியான உரிய பாணியில் நானே ஒரு மைனாரிட்டி தான், எனவே இது மைனாரிட்டிக்கான அரசு தான் என்று கூட சொன்னார். என்ன ஆனா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இரட்டை இலை சின்னத்திலேயே கூட்டணி கட்சிகளை போட்டியிட வைத்த செய்திகள் எல்லாம் சொன்னீங்க. அப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா, நீங்க மறந்துடக்கூடாது. இப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இதுல என்ன ரொம்ப முக்கியமான செய்தின்னா, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு தொடர்ந்து தோல்விகளைத்தான் அதிமுக சந்தித்து வந்திருக்கிறது. ஓபிஎஸ் கூட தன்னுடைய அறிக்கையில ரொம்ப அழகா சொல்லியிருந்தார், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர் தோல்விகளுக்கு தொண்டர்களை பழக்கி விடாதீர்கள்னு சொன்னார் அவருடைய அறிக்கையில. அந்த வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அதிமுக திமுக மாதிரியான இயக்கம் அல்ல. எப்போதெல்லாம் தோல்வியை தழுவுகிறதோ அப்போதெல்லாம் அந்த இயக்கம் ஒரு சோர்வு மனநிலைக்கு செல்கிற காட்சிகளை நாம வந்து பார்த்திருக்கிறோம். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரே தோல்வி அடைந்து விட்டால் கொடநாட்டை விட்டு வெளியில் வரமாட்டார், பெங்களூருக்கு சென்று விட்டு திரும்பி வரமாட்டார்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு சோர்வு நிலையிலேயே அந்த கட்சி இருக்கும். மீண்டும் தேர்தலுக்கு தான் அந்த கட்சி ஒரு பீனிக்ஸ் பறவையை போல எழுந்து நிற்கிற காட்சிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா திமுக அப்படிப்பட்ட அமைப்பு அல்ல. திமுக எப்போ எதிர்கட்சியா இருக்கோ அப்பதான் வேகமா இருக்கும்.
ஆமா ஆமா.
எதிர்கட்சியாக இருந்து அரசை வழிநடத்திய பெருமை திமுகவுக்கு உண்டு. அறிக்கைகளின் வாயிலாகவே
எம்ஜிஆருடைய எம்ஜிஆருடைய பத்து ஆண்டு கால ஆட்சியில அதிகாரிகளுடைய கோப்புகள்லாம் கலைஞர் வீட்டுக்கு வந்ததே.
ஆமா
மெ- மெர்ரே கமிஷன் அறிக்கையிலிருந்து பால் கமிஷன் அறிக்கை வரையும் பத்து வருஷம் கலைஞர் தானே ஆட்சி நடத்தினாரு அப்படி சொல்ற அளவுக்குள்ள இருந்தது.
ஆமா. எனவே எதிர்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்படுகிற திமுக இந்த முறை எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள் ஆபத்து வந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார். ஒருவேளை சசிகலாவோ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ வந்தால் கட்சியில் பங்கு கேட்பார்கள். ஏன்னா அதிகார பகிர்வை தான் அவர்கள் கேட்கிறார்கள். போன முறை தேர்தலில் கூட சட்டமன்ற தேர்தலில் தோல்விக்கு காரணமே ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம் போன்றவர்கள் எல்லாம் ஒரு அதிகார பகிர்வை எடுத்துக்கொண்டார்கள். எங்க ஆட்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுங்க, காங்கிரஸ்ல எப்படி தங்கபாலு கோஷ்டிக்கு கொஞ்சம் சீட்டு, அதே போல V V K S Elangovan கோஷ்டிக்கு சீட்டு, ஜி கே வாசன் கோஷ்டிக்கு சீட்டுன்னு சீட்டு வாங்குவாங்களோ, பத்து சீட்டு இருபது சீட்டு வாங்கிட்டா எனக்கு மூணு உனக்கு ரெண்டுன்னு அது போல பிரித்து கொண்டார்கள். சோழ மண்டலத்துல நான் சொல்ற ஆளுக்கு தான் சீட்டு கொடுக்கணும்னு வைத்திலிங்கம் ஒரு பத்து பேரோட லிஸ்ட்ல வந்துட்டாரு. ரெண்டு எம்பி தான் ஜெயக்குமாரை எம்பி ஆக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு. ஆனா கடைசி வரைக்கும் ஜெயக்குமாரை எம்பி ஆக்க முடியல, தர்மரை எம்பி ஆக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. சி வி சண்முகம் ஒரு எம்பி, ஜெயக்குமாரை எம்பி ஆக்கிடணும்னு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. உனக்கு ஒரு சீட்டு எனக்கு ஒரு சீட்டு, நான் அதெல்லாம் உனக்கு இடம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஓபிஎஸ் ரொம்ப விடாபடியா இருந்தாரு. அதுதான் பிரச்சனைக்கான மூல காரணமே. ஓபிஎஸ் வெளியேற வேண்டிய கட்டாயம் அதிலிருந்து தான் தொடங்கியது. இல்லை என்று சொன்னால் ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருவரும் ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணி போயிருந்திருப்பாங்க. இதுதான் என்னுடைய பார்வை. ஆனா அந்த நேரத்தில் ஒரு அதிகார பகிர்வை ஓபிஎஸ் செய்தார். எனவே கட்சிக்குள் ஒரு அதிகார பகிர்வை செய்து கொள்ளக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியில் பங்கு கொடுத்தாவது அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும். எனவே ஏதாவது செய்து நாம் இந்த கூட்டணியை உடைத்தால் தவிர வேறு வழியே இல்லை. புதிய கூட்டணி அமைக்க முடியாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்துட்டார் சார் அவரு. அவரால் ஒரு கூட்டணியை கட்டி எழுப்ப முடியல. எதிர் தரப்புல இருக்கிற பாஜகவையும் சேர்த்துக் கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்காரு. பாஜக தொடர்ந்து அண்ணாமலை தலைமையில் இயங்குகிற வரை அவர்களுக்கு இடர்பாடுகள் இருக்கிறது. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்கு பெரிய முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறார். ஆனால் அவருக்கு நம்பகத்தன்மையாக யாரும் பேசி உத்தரவாதம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஏதாவது ஒரு பெரிய இஸ்லாமிய அமைப்போ சிறுபான்மை அமைப்போ அவருக்கு உத்தரவாதம் கொடுப்பதற்கு தயாராக இருந்தால் மக்களிடத்துல போய் சேரும். இல்ல. எனவே இப்ப இருக்கிற ஆப்ஷன் சிறுபான்மை மக்களினுடைய செல்வாக்கையும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய செல்வாக்கையும் பெற்று தமிழ்நாட்டுல ஒரு மெஜஸ்டிக் லீடர்ன்ற இமேஜ் அண்ணன் திருமாவுக்கு இருக்கு. எனவே அதிகாரத்தில் பங்கு என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருபது சீட்டுகளுக்கு அதிகமாக கூட நாங்கள் கொடுத்து விடுகிறோம். நீங்கள் பொது தொகுதிகளில் பல இடங்களில் கூட போட்டியிட்டு உங்கள் கட்சியை பரவலாக எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி கூட அண்ணன் திருமா இடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம். அதற்கான நகர்வுகள் கூட நடந்திருக்கலாம். தவறு என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அண்ணன் திருமா இதை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்று சொன்னாலும் இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்புகளில் தடுமாறாமல் ஒரு வீடியோவை பதிவேற்றிவிட்டு அதை திரும்ப டெலீட் பண்றது, இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் அவருடைய இமேஜுக்கு நல்லா இல்லை, அவருடைய உயரத்துக்கு அது சரியல்ல என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், அவர் கேட்டதுல ஒண்ணும் தவறு இல்லை சார்.
நான் தான் சொல்றேனே, அரசியல் கட்சிகள் செஞ்சிலுவை சங்கங்கள் அல்ல, அரிமா சங்கங்கள் அல்ல. அதை அவர்கள் வெளிப்படையாகவே கேட்கலாம். வெளிப்படையாக கேட்கிற உரிமை எல்லாருக்கும் சார். கட்சி தொடங்குவதற்கு முன்பே முதலமைச்சர் ஆகணும்னு தான் சார் கட்சியை தொடங்குறான். தமிழ்நாட்டுல நாம பார்க்கலையா அந்த காட்சிகள் எல்லாம்? நீங்கள் நெடுங்காலமாக தமிழ்நாட்டில் பயணித்து வந்த தலைவர், நெடுங்காலமாக தியாகங்கள் பல செய்திருக்கிற தலைவர். எனவே உங்களுக்கு அந்த தார்மீக உரிமை இருக்கிறது. நீங்கள் அதை உரிமையோடு கேட்கலாம். கேட்டுவிட்டு பின்னர் வந்து அட்மின் என்று போட்டிருக்கிறாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்றது, நாங்க ஏற்கனவே கேட்டது தானே, அதனால என்ன தவறு என்று பேசுவது, முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களாக வருகிற போது இந்த அட்மின் தான் போட்டாரு எனக்கு தெரியாதுன்ற குரல் யாருடைய குரல் என்பது தமிழ்நாட்டில் எல்லோருக்குமே தெரியும். அந்த குரலில் அண்ணன் திருமா பேசுகிறார் என்று சொன்னால் எனக்கு சொல்வதற்கே கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருக்கிறது. ஹெச் ராஜா குரலில் அண்ணன் திருமா பேசுகிறாரோ என்று பொதுவானவர்கள் பார்க்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு அவருடைய பேச்சு அமைந்து விட்டது. உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது.
இல்லை, எனக்கு புரியல. இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? எடப்பாடி அதிக சீட்டுகள் தரலாம், நீங்கள் விருப்பப்பட்ட தொகுதியில் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவருடைய நிலை இப்போ எடப்பாடி நிலை வந்து ஜெயலலிதா அல்ல, எம்ஜிஆர் அல்ல, எடப்பாடி. ஓபிஎஸ்ஐ பார்த்து பயப்படும் எடப்பாடி, டிடிவியை பார்த்து பயப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய எடப்பாடியிடம் திருமா போனார்னா நினைத்ததை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சாதிச்சுக்கலாங்கிறப்ப, சமூக நீதி இயற்கையாகவே கொள்கை ரீதியாக ஒன்றா இருக்க திமுகட்ட இது ஒரு பேசலாமே. இப்போ நீங்கள் பேசவே கூடாதுன்னோ, நீங்களும் அழகாக சொன்னீங்க திருமாக்கு கேட்க உரிமை இல்லைன்னோ, அவர் ஏன் கேட்கக்கூடாதா, அதிகாரத்துக்கு வர்றதான நோக்கம், அதனால் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதை திமுகட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே, ஏன் இவ்வளவு ஒரு இன்டைரக்ட் அழுத்தம் கொடுக்குற மாதிரியான போகணும்? டைரக்டாக கேட்கறதுல என்ன பிரச்சனை?
மிகுந்த மதிநுட்பம் வாய்ந்த தலைவர் அண்ணன் திருமான்னு நானே ஜீவா டுடேல பேசியிருக்கேன். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. அண்ணனுக்கு தெரியும் எந்த கதவை தட்டினால் அது திறக்கும், எந்த கதவை தட்டினால் அது திறக்காது என்பது அவருடைய மதிநுட்ப அரசியலில் அவருக்கு தெரிந்த செய்திதான். இப்ப திமுகவுக்கு எந்த கட்டாயமும் இல்லை சார் அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும்னு. நீங்களே சொன்னதை போல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் பேசினது எனக்கு நல்லா ஞாபகத்துல இருக்கு. ஒன்றியத்துல மட்டும் நீங்க வந்து பங்கு கேட்பீங்க, அமைச்சரா இருப்பீங்க, நாங்க மட்டும் இங்க உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு அமைச்சர் பொறுப்பு கேட்காம இப்படியே இருக்கணுமா? நாங்க எங்களை என்னங்க நியாயம் இது? இதெல்லாம் அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் அன்றைக்கு தலைவராக இருந்து பேசிய செய்தி. அவ்வளவையும் சமாளித்துக் கொண்டு ஆட்சியை கடைசி வரை காங்கிரஸை அதிகாரத்தை நோக்கி நகர்த்த விடாமல் சிறப்பாக நடத்தி முடித்தார் கலைஞர். அது கலைஞர் என்ற ராஜதந்திரிக்கு மட்டுமே சாத்தியமானது, வேறு ஒருவருக்கு சாத்தியமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இப்ப திமுகவுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை சார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் இருந்து இப்ப நடந்திருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை தொடர்ந்து இந்த கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டு, இந்த கூட்டணியில எந்த சேதாரமும் இல்லை சார். இந்தியாவுல இப்படி ஒரு கட்டமைப்போடு ஒரு கூட்டணி கட்டுக்கோப்பாக இருந்தது என்பது இந்த கூட்டணி மட்டும்தான். தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிற திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் சிறப்பாக அந்த கூட்டணியை வழிநடத்திட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்போ திமுக தொடர் வெற்றிகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல துவங்கிய வெற்றி இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரைக்கும் தொடர்ந்து இருக்கு. இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன அவசியம் இருக்கு திமுகவுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும்? திமுக ஏதாவது ஒரு பின்னடைவை மிகப்பெரிய அளவில் சந்தித்தால், அல்லது திமுகவினுடைய வாக்கு வங்கியில் பலத்த சேதாரம் ஏற்பட்டால், இல்லை திமுக அதிகாரத்தை நோக்கி நகர முடியாது என்கிற இடர்பாடான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இப்ப எழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான சூழல் அமைந்தால் திமுக அதற்கான படிக்கு இறங்கி வருவார்களா என்கிற ஒரு கேள்வி எழலாம். இப்ப அந்த கேள்வியே எழலையே, திமுகவுக்கு அந்த கட்டாயமே இல்லையே. எனவே இங்க போய் நம்ம கதவு தட்டினால் அந்த கதவு திறக்காது என்கிற அந்த ஒரு மதிநுட்பம் அண்ணன் திருமாவுக்கு இருந்திருக்கும். எனவேதான் இங்கே அந்த குரலை அவர் எழுப்பவும் இல்லை, இங்கே அதற்கான பேச்சுக்களை அவர் நடத்தவும் இல்லை என்று நான் புரிந்து கொள்கிறேன். அதிமுக இயல்பாகவே நாம ஏற்கனவே பேசிய செய்திகள் தான் என்னென்ன மாதிரியான வீழ்ச்சிகளை சந்திச்சிருக்குன்னு சொல்லி. எனவே இப்ப அதிமுகவுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு, வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்துவோம் என்று அண்ணன் திருமா நினைக்கிறார்.
அப்போ அவர் அண்ணன் திருமாவளவன் அடிக்கடி சொல்வார், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது ரொம்ப முக்கியம் அதிகார அரசியல்னு. அப்போ அவருடைய பவர் பாலிடிக்ஸினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியில் இப்போ அவர் எடுத்திருக்கிறது அரசியல் சாதுரியமான முடிவுன்னு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஓட் பாலிடிக்ஸில் கொள்கை, சமூக நீதி அது ஒரு ரெண்டாம் பட்சமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஓட் பாலிடிக்ஸ் அதிகாரத்தை நோக்கிய நகர்வில் அவருடைய அரசியல் சாதுரிய நகர்வு தான், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தானா? அப்படி தான் நீங்கள் பார்க்குறீங்களா?
நிச்சயமாக அதிகாரத்தை நோக்கி நகர்வதில் அவர் எடுத்திருக்கிற முடிவு அவருடைய கட்சிக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர் கருதுகிறார். அது சரியான முடிவாக கூட இருக்கலாம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய செய்தி ஒன்றுதான். அதிமுகவுல நீங்க ஆட்சியில பங்கு கேட்கறீங்க, அதிகமான இடங்களில் போட்டியிடுறீங்க, கடைசியில நம்பர்ஸ் எத்தனையா இருக்கும், அது ரொம்ப முக்கியம்ல. நீங்க அதிகாரத்தை நோக்கி நகர்வது அல்ல சார் பிரச்சனை. உங்களுடைய வியூகம் அதிகாரத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்ல, அதிகாரத்தை கைப்பற்றுவது என்கிற ஒரு கேள்வி இருக்கு. மார்ச் ஃபார்வர்ட் கேப்சர் த பவர்னு வைகோ கரூர் மாநாட்டில் தலைவர் வைகோ அறிவிச்சார். அது மாதிரி நீங்க இப்ப மார்ச் ஃபார்வர்ட்ல இருக்கீங்க, மகிழ்ச்சி. கேப்சர் த பவர்னு ரெண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு நீங்க வர்றீங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். எடப்பாடி பழனிசாமி தன்னையே தக்க வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார். அவர் கட்சியையே காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். ஒரு மூழ்கும் கப்பலை போல இருக்கிறது அதிமுக. நீங்க இப்ப அந்த மூழ்கிற கப்பல்ல ஏறி பயணம் செய்து நீங்களும் மூழ்கிவிடக் கூடாது என்கிற கவலையை என்னை போன்றவர்கள் வெளிப்படுத்துகிறோம். நீங்க எடுத்திருக்கிற முயற்சி சரிதான், ஆனா திமுகவை விட்டு அதிமுகவுக்கு போனால் உங்களுக்கு வெற்றி சாத்தியப்படுமா? நீங்க இந்த வெற்றியை தக்க வைக்க முடியுமா?
ம் ம்
அந்த கேள்வி இருக்குல்ல. இப்ப ஆறு தொகுதிகள்ல போட்டியிட்டு நாலு இடங்கள்ல வெற்றி பெற்றீங்க, இரண்டு இடங்களில் போட்டியிட்டு இரண்டு இடங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க, தனி சின்னத்திலேயே வெற்றி பெற்றீங்க. அது ரொம்ப மகத்துவமான செய்தி. உங்க கட்சிக்கு நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு உங்களுடைய தூக்கமில்லாத இரவுகள், தொடர் பயணங்கள், இதையெல்லாம் நன்கு அறிந்தவன் என்கிற முறையில் உங்களுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் என்பது மிகப்பெரிய அங்கீகாரம். நீண்ட நெடிய உழைப்புக்கு பிறகு கிடைத்திருக்கிற அங்கீகாரம். இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா?
இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திமுக கூட்டணியிலேயே நீங்கள் தொடர்வதுதான் சரியாக இருக்கும். அதிமுக கூட்டணி என்பது சரியாக இருக்காது என்பது என்னை போன்றவர்களுடைய கருத்து. ஆனா தலைவர் அவருக்கு ஒரு பார்வை இருக்கும்ல, அவர் என்ன நினைக்கிறாரு? அதிகாரமே இல்லைன்னாலும் பரவாயில்லை, நாம ஒரு முறை ஆட்சியில பங்குங்கிற இடத்துக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சினாரியோவை செட் பண்றோம்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படிதான் சார் ஒரு சினாரியோவை அவர் செட் பண்ணாரு. நீங்க சொன்னீங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு அண்ணன் பேசுவாரு. இன்னொரு வார்த்தையை அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், பொலிட்டிக்கல் ஸ்டிக்மா பாரு. திமுக அண்ணா திமுகவும் இங்க ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டிக்மாவை வச்சிருக்காங்க, அதற்கு இணைய ஒரு ஸ்டிக்மாவை நம்ம கிரியேட் பண்ணணும். இதெல்லாம் அண்ணன் சொல்கிற வார்த்தை, அறிவார்ந்தவர் அல்லவா? எனவே அதெல்லாம் அவர் பேசுவார். என்ன சொன்னாரு? மூன்றாவது அணி என்று ஒன்று கட்டி எழுப்பி அது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்த வேண்டும். அது வெற்றியை தரவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை என்றுதான் அந்த முயற்சியை அவர் மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினாறுல செய்து காமிச்சாரு. பலமான கட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தாரு. விஜயகாந்த் வந்து சேர்ந்தார். அதற்கு பலர் முயற்சி எடுத்தார்கள், அது வேறு செய்தி. ஆனால் அந்த தலைவரா தலைவர் வைகோ அவர்களை கொண்டு வந்து சேர்த்தார், இரண்டு இடதுசாரிகளை கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி ஒரு கூட்டணியை கட்டி எழுப்பி அன்றைக்கு திமுகவினுடைய தோல்விக்கு, படுதோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது இந்த கூட்டணி தான் சார். இல்லைன்னா திமுக நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும் என்பதுதான் அரசியல் கல யதார்த்தம். திமுகவினுடைய வெற்றியை அந்த கூட்டணி தடுத்து நிறுத்தியது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு டிராக்கை ஓட்டிட்டார்ல, ஒரு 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 முன் முன்மாதிரியை காட்டினாரா இல்லையா? அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முன்மாதிரியை காட்டுவதற்கு முயற்சி செய்யலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதை காட்டியதற்கு பிறகுதான் இந்த கட்சிகள் எல்லாம் அதிகாரத்தை நோக்கி நகரலன்னு சொன்னாலும் ஒரு பெரிய தாக்கத்தை வாக்கு அரசியலில் ஏற்படுத்துவார்கள் என்கிற உணர்வு இரண்டு பெரிய கட்சிகளுக்கும் வந்தது. நீங்க அதை மறந்துடக்கூடாது. இவங்க வெற்றிக்கு பயன்படுவார்களா என்பது கேட்டால் நிச்சயமாக வெற்றிக்கு பயன்படுகிறவர்கள் தான். ஒரு அணியை தோல்வியடைய செய்ய வைப்பதற்கு இவர்கள் ஒரு ட்ராக்கை எடுப்பாங்கன்னா நிச்சயமா எடுக்க முடியும். ஆனால் இவர்கள் தனித்து நின்றால் வெற்றி பெற முடியுமானா வெற்றி பெற முடியாது. இதுதானே சார் கூட்டணி. கூட்டணியினுடைய தத்துவம் என்ன? அவர்களுடைய அதிகாரம் உங்களுக்கு பயன்பட வேண்டும், உங்களுடைய வாக்கு அவர்களுக்கு பயன்பட வேண்டும். இதுதான் கூட்டணி. ஆனால் அதை உறுதியாக பதிவு செய்தார்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் பங்குன்னு ஒரு புதிய சரித்திரத்தை படைப்பதற்கு முயற்சி செய்கிறார். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இது வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா என்பதை காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் இந்த முயற்சி படுதோல்வி அடையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். காரணம், அதிமுகவோடு இந்த முயற்சி நிச்சயமாக பலன் அளிக்காது. ஆனால் அவர் முயற்சித்து பார்க்கிறார், அது அவருடைய உரிமை.
ஒருவேளை அப்படி சேர்ந்துட்டு அமைச்சர் பதவியெல்லாம் தர்றேங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா ஒரு தலித்துகளுக்கு அங்கீகாரம் தரோங்கிற ஒரு பேரை eps எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பரப்புரை செய்வாங்க, அப்படிதானே?
எப்படி வேணாலும் பரப்புரை செய்யலாம் சார். அமைச்சர் என்ன துணை முதலமைச்சர் கூட தரேன்னு கூட சொல்லலாம். ஆனா அதற்கு வெற்றி பெறணும், அறுதி பெரும்பான்மை பெற வேண்டும்.
ம்.
அது மிக முக்கியமான செய்தி. அதற்கு வந்து சேருமா இந்த அணி என்பதுதான் கேள்விக்குறி. அதற்கு வந்து சேர்ந்தால் துணை முதலமைச்சர் பொறுப்பு கூட தரேன் என்று முன்பு முன்பு அறிவிக்கலாம். அதற்கான ஏற்பாடுகளை கூட செய்யலாம். துணை முதலமைச்சர் விசிகாவுக்கு கொடுக்குறோம், அதற்கான ஏற்பாடுகள் என்று சொல்லி கூட பேச்சுவார்த்தையில் கையொப்பங்கள் இடலாம். அதெல்லாம் ஒண்ணும் மாறுபட்ட கருத்தில், எது வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் அது கரை சேருமா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் பதில் சொல்லும்.
கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் குறிப்பாக ஆஹ், நீங்கள் தலைவர் வைகோவுடன் நெருக்கமாக இருந்தீர்கள். ஆனால் உங்களுடன் பழக பழக உரையாட உரையாட அவருக்கு இணையாக அண்ணன் thol.thirumavalavan அவர்களுடனும் நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கீங்கிற விஷயத்த நான் நம்ம இப்போ ஜீவா டுடே பார்வையாளர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. அதற்கு காரணம் உங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த தத்துவமாக இருக்கலாம். உங்களுக்கும் அவருக்கும் இணையே ஒரே தத்துவம், சமத்துவம், சமூக நீதிங்கிற அந்த தத்துவம் உங்கள் இருவரையும் அஹ், ஒருங்கிணைத்து கொண்டு செல்கிறது. அந்த அடிப்படையிலிருந்து ஒரு பவர் பாலிட்டிக்ஸை போக்கில் இதை எப்படி அணுகணுங்கிற ஒரு ஆய்வு மனநிலையில் இந்த விஷயத்தை நீங்கள் பேசியிருக்கீங்க. அஹ் இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக, நுட்பமாக, வழமையான உங்களுடைய சுவாரஸ்யமான பாணியில் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.